இன்னைக்கு வெளியான 3 ப்ரோமோ வீடியோக்கள்லையுமே யாருமே கத்தலை. குறிப்பாக வாட்டர்மெலான் கத்தலை. நேற்று முழுவதுமே கத்திக்கிட்டே இருந்த தர்பீஸு இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாரு. ஆனால் எல்லா ப்ரோமோ வீடியோக்கள்லையும் அவர் தான் வந்துக்கிட்டே இருக்கிறாரு. அதெல்லாம் சரி பிக் பாஸ், இந்த வாரம் 2 பேருக்கு ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும். ஒன்று கமருதீன், இன்னொன்று வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகர். பொது நிகழ்ச்சியில் பார்வதி கிட்ட அசிங்கமாக எழுது காட்டின கமருதீனை கண்டித்து ரெட் கார்டு கொடுக்கணும். சக போட்டியாளரை காயப்படுத்தியதோட எல்லாரையும் மட்டம் தட்டி பேசுகிற தர்பீஸுக்கும் ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும். அப்படி பண்ணாதான் மற்றவர்களுக்கும் பயம் வரும். செய்வீங்களா இல்லை இந்த வாரமும் கமருதீனை திட்டுறதோட மட்டும் நிறுத்திக்குவீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் கேட்டுட்டு வராங்க. கமருதீனுக்கு ரெட் கார்டு கிடைக்குமாங்கிறது தெரியல. ஆனால் வாட்டர்மெலான் ஸ்டாருக்கு ரெட் கார்டு கொடுக்க வாய்ப்பே இல்லை. அவர் இல்லாமல் ப்ரோமோ வீடியோ கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது வாட்டர்மெலான் இல்லாமல் இந்த சீசனை எப்படி ஓட்டுறது? அதனால் எங்கள் தலைவனுக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்கன்னு சொல்லி கனவுல கூட நினச்சி பார்க்க வேணாம் ஹேட்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வாட்டர்மெலான் ஆர்மி ஆட்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே, இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.